ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஏழு எஃப் எக்ஸ் டு ஒய் என்ற உறவானது f of x equal to x square minus two என வரையறுக்கப்படுகிறது. இங்கு x equal to minus two minus one zero three மற்றும் ஒய் ஈக்குவல் டு ஆர் என கொண்டால் எஃப்இன் உறுப்புகளை பட்டியலிடுக. எஃப் ஒரு சார்பாகுமா? ஸோ ரெண்டு கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப் எக்ஸ் டு ஒய்ன்னு சொல்லிட்டாங்க. So f of x equal to x square minus ரெண்டு அப்படின்னு ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதாவது வரையறுக்கப்பட்ட ஈக்குவேஷன். இப்போ இதுலேருந்து என்ன தெரியணும்னா நமக்கு இங்கே இருக்கிற எக்ஸ் மதிப்பெல்லாம் நமக்கு தெரியும். அதாவது இது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த எக்ஸோட மதிப்பு. இப்போது அங்கே என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸோட மதிப்பு capital X equal to minus ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ மூணு இதானே கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணுவோம், எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணிவிடுவோமா? ஃபஸ்ட்டு என்ன வந்திருக்கு, f of minus two equal to minus two whole square minus ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு ரெண்டு நாலு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு. இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் டூக்கு என்ன வேல்யூ வந்திருக்குது, ரெண்டு. அதே மாதிரி அடுத்தது எஃப் ஆஃப் மைனஸ் ஒன். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு இதை எடுத்து அப்ளை பண்ணியாச்சு, அடுத்தது இதை எடுத்து அப்ளை பண்ணுறோம், அடுத்தது அடுத்தது அப்ளை பண்ணணும், அடுத்தது அடுத்தது அப்ளை பண்ணணும், அவ்வளோதான். இப்போது எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்னோட வேல்யூ என்ன வந்துருக்குது, மைனஸ் ஒன்றுன்னே வந்துருக்குது. அடுத்தது வேறு என்ன இருக்குது, மோ ஜீரோ இருக்குது. அதாவது திரும்ப எஃப் ஆஃப் ஜீரோ அப்படின்னு அப்ளை பண்ணால் என்ன வருது, ஜீரோ மைனஸ் ரெண்டு, f of zero equal to minus ரெண்டு. அடுத்தது என்னென்ன இருக்குது, ஒரு மூணு இருக்குது. எஃப் ஆஃப் மூணு ஈக்குவல் டு அப்ளை பண்ணால் என்ன வருது, மூணு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு, f of three equal to ஒம்பது மைனஸ் ரெண்டு, f of three equal to ஏழு. ஸோ அப்போ நமக்கு தேவையான எல்லா எஃப் வேல்யூயும் கண்டுபிடிச்சாச்சு கண்டுபிடிச்சாச்சுங்களா? இப்போ டேரெக்டாக எடுத்து ஆன்சர் எழுத வேண்டியதான். இப்போது எஃப்இன் உறுப்புகளை பட்டியலிடுன்னு கேட்டிருக்காங்கல்ல, ஸோ எஃப்போட உறுப்புகளை சொல்லிடலாம். எஃப் ஈக்குவல் டு, இப்போது இது எப்படி எழுதணும்னு வச்சுக்கோங்களேன், மைனஸ் ரெண்டுன்னு அப்ளை பண்ணும்போது என்ன கிடச்சிது, மைனஸ் ரெண்டை உள்ளீடாக கொடுக்கும்போது கிடச்சது ரெண்டு, மைனஸ் ரெண்டு கமா ரெண்டு. அதே மாதிரி அடுத்தது மைனஸ் ஒன்றை கொடுக்கும்போது மைனஸ் ஒன்று கிடச்சிது, அடுத்தது ஜீரோவை கொடுக்கும்போது மைனஸ் ரெண்டு கிடச்சிது, அடுத்தது மூணு கொடுக்கும்போது ஏழு அப்படின்னு கிடச்சிது. ஸோ எல்லா இடத்துக்கும் ஆன்சர் எடுத்து எழுதியாச்சா? இதுதான் எஃப்இன் உறுப்புகள். ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் முடிஞ்சு போச்சு. அடுத்து ரெண்டாவது சப்டிவிஷன், எஃப் ஒரு சார்பாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. இப்போ இந்த கணக்கை பார்த்தாலே தெரியுது நமக்கு, இதுக்கு ஒரு ஒரு நிழலூர் இருக்குது, இதுக்கும் ஒரு நிழலூர் இருக்குது, இதுக்கும் ஒரு நிழலூர் இருக்குது, அதே மாதிரி இதுக்கும் ஒரு நிழலூர் இருக்குது. எஃப்இன் ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒரே ஒரு நிழலுரு உள்ளதை நாம் காணலாம் இந்த ஈக்குவேஷன் மூலமாக. அதனால் எஃப் ஆனது ஒரு சார்பாகும் ஆனது ஒரு சார்பாகும். That's all.